உங்களுக்காக தேவன் ஆல்ரெடி ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாரு.
God is still working for you.
உங்களுக்காக ஆல்ரெடி காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது.
Already things are working for you.
இந்த சீன்ல உங்களுக்கு தெரியல, ஆனா பிஹைண்ட் the scene உங்களுக்காக வார்த்தைகள் கிரியை செய்து கொண்டிருக்குதுங்க.
In this visible scene, you can't see anything. Behind the screen, things are working for you.
Amen.
Amen.
கர்த்தர் உங்களுக்காக ஆல்ரெடி என்ன சொல்லி வைத்திருக்கிறாரோ, சொல்லப்பட்ட வார்த்தைகள் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறது.
The words which God has already spoken for you, the spoken words are working behind you.
Amen.
Amen.
அதனால தான் ரெண்டு வார்த்தைகள் இருப்பாருங்க. We are not the fake people, we are faith people. நாம பொய்யா அப்படியே அநேகருக்கு நாங்க கிறிஸ்தவங்க நாங்க கிறிஸ்தவங்கன்னு சொல்றதுக்காக கிடையாது.
We are not just a fake people who namesake say that they are Christians.
மாய உள்ளவர்கள் கிடையாது.
We are not the hypocrites.
நாமெல்லாம் விசுவாச சந்ததியினர்.
We are the faith generation people.
நான் பேசிக்கொண்டிருக்கிற இங்க ஒவ்வொருத்தரும் விசுவாச சந்ததிகளா இருக்கிறீங்க.
Individually, everybody are faith generation people.
Amen.
Amen. Once again, I am the faith generation.
சொல்லுங்க, நான் விசுவாச சந்ததி. எனக்கு பார்க்கும்போது இப்படி இருக்குதான், சூழ்நிலைகள் இப்படி இருக்குதான், மனுஷருடைய கண்களுக்கு கூட இப்படிதான் தெரியுது.
For me to see it's like this. Situation appears like this. For people's sight, I am like this.
ஆனா எனக்குள்ள கிரியை செய்கிற தேவன், எனக்கு பின்னாக சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் இந்த சூழ்நிலைகள்ல செயல்படும்.
But the God who works in me, every word which has been spoken behind me, in this situation it is broken up.
எனக்காக அது முன்னாக வந்து செயல்படும்.
It goes ahead of me and works.
Amen.
Amen.